Hi friends, இன்றைக்கி நம்ம நண்டு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு, கிராம்பு, பட்டை, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாமே சேர்த்து நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா சேர்க்குறேன், நீளமாக கீறியிருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். பதினஞ்சு இருபது வெங்காயம் இருக்கும் சின்ன வெங்காயம். நல்லா வதக்கிட்டு பெரிய வெங்காயமும் சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன். நிறைய நிறைய போட்டால் தான் நல்லாயிருக்கும் அந்த ஃப்ளேவர். அதனால் நல்லா நிறைய போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன். இதுவும் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி. அதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். அது வதங்குறதுக்குள்ளே நம்ம அதுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். நான் அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன், கொஞ்சம் சின்ன தேங்காய் தான். அரை மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் மிளகு. காரம் பிடிக்கும்னா ஒரு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கசகசா. அது எல்லாத்தையும் அரைச்சி பேஸ்ட் எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளிலாம் வதக்கணும்ல, இதெல்லாம் மசாலா சேர்த்துடலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சப்பொடி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கிரேவியாக வந்துடுச்சு. தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற நண்டு எடுத்து சேர்த்துக்கலாம். இது அரை கிலோ நண்டு. நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான தண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றினிங்கன்னா தேங்காய் பேஸ்ட் ஊற்றிட்டு அப்படியே கிரேவியாக எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி தான் வைக்கிறேன் குழம்பா. தேங்காவே ஊற்றாமல் அப்படியே அதை நண்டை வேக வச்சு லேசாக தண்ணி தெளிச்சிட்டு அப்படியே மூடி வச்சு பரட்டி பரட்டி விட்டு எடுத்திங்கன்னா அப்படியே nandufryயும் ரெடி ஆயிரும். இப்போ நமக்கு இந்த தண்ணி கொஞ்சம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துடலாம். நண்டு டக்குன்னு வெந்துடும், ரொம்ப நேரம் ஆகாது நண்டு வேகிறதுக்கு. தேங்காய் பேஸ்ட் சேர்த்துட்டு அஞ்சு ஆறு கழுவி ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான். இது நல்லா கொதிக்கட்டும். இது கூட முருங்கைக்காய் போட்டு வச்சாலும் நல்லாயிருக்கும், நல்லா ஃப்ளேவராக இருக்கும். எனக்கு இன்றைக்கி முருங்கைக்காய் கிடைக்கல, உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் போட்டு வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும். அவ்வளோதான். தேங்காய் ஊற்றுனது அது கொதித்ததும் நம்ம மல்லி இலை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மல்லி இலை தூவி இறக்கிட வேண்டியதான். அவ்வளோதான் நண்டு குழம்பு. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.